Sri Lakshmi bakery and sweets, tea, coffee, பாதாம் பால், சேத்துப்பட்டு. ஸ்ரீ ஜுவல்லரி, சேத்துப்பட்டு.
ஐயா வணக்கம். நான் சிறுவண்ணாமல்லி நகைச்சுவை நடிகர் அல்லிமுத்து. நான் முப்பத்தெட்டு வருஷம் ஆகுது சார் க கம்பெனியில் சர்வீஸு. இப்போ போன வருஷத்துலேருந்து ஆர்என்எஸ்டி ஜெயலட்சுமி நாடக மன்றத்தில் இருக்கேன். என்னுடைய திறமை பார்த்து என்னுடைய முதலாளி எந்த குறைபாடும் வைக்கல. இந்த வருஷமும் இதிலே இருக்க சொல்லியிருக்காங்க. ஐயா நான் நகைச்சுவை நடிகர் ஐயா. என்னுடைய குடும்பமா எங்கள் வீட்டில் நானும் எங்கள் ஒய்ஃபு, எனக்கு ரெண்டு ஆம்பளை பசங்க இருக்காங்க. பெரியவன் கம்பெனியில் வேலை செய்கிறான். என்னுடைய சின்ன மகன் இதே ஸ்ரீ ஜெயலட்சுமி நாடக மன்றத்தில் இது மிருதங்க மாஸ்டராக இருக்கார். நான் பாரதி மோட்டாரில் பஸ்ஸு கழுவி இருந்தேன் ஒரு நேரத்தில். அந்த நேரத்தில் வந்து நான் எங்கள் ஊர்லேயே நாடகம் கற்றுன்னு ஆடினாங்க. நாடகம் கற்றுன்னு ஆடின உடனே நான் எனக்கு போய் நான் சேரும்பொழுது பன்னெண்டு ரூபா கூலி கொடுத்தாங்க. ஆனால் ஒரு நேரத்தில் இந்த கலை தொழில் தான் எனக்கு சோறு போட்ட தெய்வமே. ஆனால் அந்த கலை மறக்க முடியாது ஐயா. நான் எங்கெங்கேயோ போயிருப்பேன் நான். ஆனால் அந்த நாடக நாடகத்துறையில் வந்து எனக்கு எந்த குறையும் கிடையாது. நாடக கம்பெனியில் தான் ஒரு நேரத்தில் எனக்கு சாப்பாடுன்னு நான் பசி இல்லாமல் சாப்பிட்டதே இந்த நாடக கலையில் தான் நான் சாப்பிட்டது. அதனால் நான் இருக்கும் வரை, நான் சாகும் வரை இந்த நாடக கலை விட்டு என்னுடைய உயிர் பிரிந்தால் தான் நான் போயிடுவேன். நான் இருக்க வயதாகி விட்டாலும் சரி இந்த நாடகக்கலையில் தான் இருப்பேன் நான். ஆனால் இப்பொழுது நான் ஆர்என்எஸ்டி ஜெயலட்சுமி நாடக மன்றத்தில் நகைச்சுவையாக இருக்கிறேன். எனக்கு எந்த குறையும் இல்லை ஐயா. நான் கல்யாணம் எனக்கு கல்யாணம் ஆகாத முன்னே எனக்கு பதினாலு வயசு ஐயா. நான் கம்பெனியில் போய் சேரும்பொழுது பதினாலு வயசு எனக்கு. அப்போவே எனக்கு பத்து ரூபாய் தான் எனக்கு கூலி கொடுத்தாங்க. இப்போ இந்த அளவுக்கு ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா வாங்குறேன்னா அந்த கலைவாணி தான் எனக்கு அருள் ஐயா. எங்கள் ஊர்லேயே இந்த மாதிரி எல்லாரும் நாடகம் கற்றுன்னு ஆடினாங்க. அந்நேரத்து நான் நான் படிச்சுட்டு இருந்தேன், ஏழாவது படிச்சுட்டு இருந்தேன். அந்நேரத்துக்கு எனக்கு வா நீயும் பொம்பளை வேஷம் போடு என்னை கூப்பிட்டாங்க. நான் போய் பொம்பளை வேஷம் ஆடினேன். ஒரு நாலு கம்பெனி ஓனருங்க வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு என்ன ஐயா பொம்பளை வேஷம் நல்லா இருக்குது, அழகாக இருக்குது, நீங்கள் வந்துருங்க கம்பெனிக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டாங்க. சூரத் தணிகாச்சலம் தான் என்னை கூப்பிட்டாரு. அங்கே போய் நடத்தினேன். அப்புறம் மகோல்த் மணி கூப்பிட்டாரு. அப்புறம் ஆர்கேப்பேட்டை கணேஷ் ரெட்டியார் அந்த கம்பெனிலெல்லாம் இருந்து புன்ன கணேச கம்பெனியில் இருந்தேன் நான். எத்தனையோ கம்பெனியில் இருந்து அப்புறமா போன வருஷம் இது ஸ்ரீ ஜெயலட்சுமி நாடக மன்றத்தில் ஜெயம் நாடக மன்றத்தில் இருந்தேன். இப்போ வந்து அங்கே பார்த்துட்டு என்ன ஜெயம் நாடக மன்றத்துக்கு எனக்கு ஜெயலட்சுமி என்னை கூப்பிட்டாங்க. எந்த குறையும் இல்லாமல் போன வருஷம் இருந்தேன். இந்த வருஷமும் இதுலேயே இருக்க சொல்லியிருக்காங்க. இதுலேயே இருக்கிறேன். எனக்கு எந்த குறைபாடும் இல்லைங்க ஐயா. பாரதி மோட்டாரில் க கிளீர் வேலை செய்திருந்தேன், பஸ்ஸு கழுவிட்டு இருந்தேன். அப்புறமா என்னுடைய திறமை பார்த்து லைசன்ஸ் எடுத்து நான் கண்டக்டராக இருக்கிறேன். இப்போ கூட கண்டக்டராக தான் இருக்கேன். நாடகம் இல்லாதப்போ நான் டியூட்டிக்கு போயிடுவேன். நாடகம் இருக்க சொல்ல லீவ் போட்டு கூட நான் நாடகத்துறைக்கு வந்துடுவேன் ஐயா. நான் நாடகம் ஆடுறது பஸ்ஸில் வேலை செய்கிறவங்க கண்டக்டருங்களுக்கு, அப்புறமா இது மேனேஜருக்கு, அப்புறம் ஓனருக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்போ நான் போனால் கூட சரி ஐயா, என்னை வந்து நாடகக்காரன் தான் கூப்பிடுவாங்க. கண்டக்டர் தான் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கேட்க மாட்டாங்க. நாடகக்காரர் வரலையா டியூட்டிக்கு அப்படின்னு தான் கேட்பாங்க.
எந்த குறைபாடும் இல்லை ஐயா. ஆனால் நாடகம் இருக்கும் பொழுது நான் லீவ் போட்டுருவேன். நாடகம் இல்லாதப்போ இந்த ஐப்பசி கார்த்தி மார்கழி இந்த மூணு மாதம் நாடகம் இருக்காது. இந்த மூணு மாதம் வண்டிக்கு போயிடுவேன். தை மாதத்துலேருந்து வண்டிக்கு நான் போக மாட்டேன். நாடகக்காரர் கண்ணு முடிச்சுட்டு வந்து பாதியில் நான் டியூட்டியில் ஏறினா கூட சரி, ஒரு கண்ணு முடிச்சுட்டு வராரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்காக காத்து கொண்டு இருப்பாங்க. நான் ஒரு சிங்கிள் போ போகலன்னா கூட சரி, நாடகத்துக்கு போயிட்டு வந்து மறு சிங்கிள் கூட நான் டியூட்டியில் ஏறுவேன் ஐயா. எல்லாம் எல்லாம் யூடியூப்பில் பார்க்குறாங்க. ஐயா அல்லிமுத்து ஐயா நாடகக்காரு, நாடகத்துக்கு நான் போயிட்டு வந்துட்டீங்களா, நான் நேற்று போனேன் ஐயா, இன்றைக்கி நாடகம் இல்லை, நான் டியூட்டிக்கு வந்துட்டேன் அப்படின்னு அவங்களுக்கும் சொல்லுவேன், ஓனருக்கும் சொல்லுவேன், மேனேஜருக்கும் சொல்லுவேன், அப்புறம் டிரைவருங்களுக்கு எல்லாருக்குமே சொல்லுவேன் நான். அவங்கெல்லாம் பரவாயில்ல, இவன் ரெண்டு தொழில் கையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கொஞ்சம் பாராட்டுவாங்க, கொஞ்சம் பெருமையாக பேசுவாங்க. ஜாலியாக அவங்கள கூட நான் சிரிப்பேன், காமெடியெல்லாம் பண்ணுவேன். அவங்களும் ஜாலியாக இருப்பாங்க, நானும் ஜாலியாக இருப்பேன். அங் அங்கேயும் சிறப்பாக இருக்குது, இங்கேயும் எந்த குறையும் கிடையாது உங்களுக்கு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு டிரைவருங்கெல்லாம் கூட என்ன சொல்லுவாங்க, செக்கிங்கெல்லாம் கூட எனக்கு சொல்லுவாங்க, அங்கேயும் சம்பாதிக்கிற இங்கேயும் சம்பாதிக்கிற, ஆனால் நாடகத்தில் நல்ல பேர் உனக்கு அப்படின்னு சொல்லுவாங்க ஐயா. நான் எங்கே நாடகத்துக்கு போனாலும் என்ன நாடகக்காரனு கூட கண்டக்டர் அண்ணன் வந்துட்டார், கண்டக்டர் அண்ணன் வந்துட்டார், பப்புன்னு பப்புன்னு யாருன்னு கேட்டால் கண்டக்டர் அண்ணன், கண்டக்டர் அண்ணன், பாரதி மட்டத்தில் கண்டக்டர் தான், கண்டக்டர் அண்ணன் வந்துக்கிறாரு, சூப்பராக பண்ணுவார் காமெடி அப்படின்னு சொல்லுவாங்க ஐயா. பப்புன்னு வேஷம் யாருன்னா அப்படியே சிறுநமல்லியா அந்த இது கண்டக்டர் இருக்கிறார் அவரா, கண்டக்டர் இருக்கிறார் அவரா, கண்டக்டர் இருக்கிறார் அவரா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஊர்லேயும் கேட்பாங்க. இங்கே கண்டக்டர் நாங்கள் போனால் நாடக்காரு அப்படின்றவாங்க. சின்ன சின்ன பசங்களாம் குழந்தைங்கள்லாம் கூட சரி, ஏய் பஸ்ஸில் வே வேலை செய்கிற கண்டக்டர் அவர் தான் பப்புன்னு வந்துக்கிறாரு, நல்லா பண்ணுவார் நல்லா பண்ணுவார் அப்படின்னு சொல்லுவாங்க ஐயா. ரெண்டும் தான் எனக்கு பிடிச்சிருக்குது. ரெண்டும் எதுனாக்கா, ஆனால் ஒரு நேரத்தில் எனக்கு சோறு போட்டது இந்த கலைவாணி தான், சரஸ்வதி தான். இந்த கலை விட்டு என்னால் மறக்கவே முடியாது. போட்டு தான் ஆகணும் சார், அதுவும் ஒரு தொழில் தான். இது ஒரு தொழில்னா அதுவும் ஒரு தொழில் தான். இங்கே வந்து அந்த தொழில் பார்க்கணும், அங்கே போனால் அந்த தொழில் பார்க்கணும். நான் நைன்த்து தான் படிச்சுக்கிறேங்க ஐயா, அதுக்கு மேலே படிக்க வைக்கல, வசதி இல்லை எங்கள் வீட்டில். நான் நான் கொண்ட வீட்டுன்னு தான் என் பொண்டாட்டி, நான் எங்கள் ஒய்ஃப் வீட்டில் தாலி கட்டினேன். கொண்ட கொண்ட விட்டுன்னு தான். அப்போ முடி அப்போ வந்து பொம்பளை வருஷம் ஆடிட்டு இருந்தேன். அப்புறமா பப்புனு வருஷம் கூட இப்போ கூட மாட போவேன். போய் போய் இப்படியே பப்புனு வருஷம் எனக்கு செட் ஆகிடுச்சு. அதனால் இப்போ இது மாதிரி காமெடியாகவே போயிட்டேன் நான் ஐயா. சா நாங்கள் பசி சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம். இந்த கலை உலகில் வந்து இந்த கலைவாணி புண்ணியத்தில் இந்த நாடகத்துறையில் வந்து ஒரு நேரத்தில் நாங்கள் நான் எங்கள் அம்மா எங்கள் அப்பா மூணு பேர் பட்டினி பேசமாக இருந்திருக்கிறோம். அப்போ எனக்கு கல்யாணம் ஆகலை. நாடகத்துக்கு போய் வந்து பாஞ்சு ரூபா கூலி எடுத்துன்னு கொடுப்பேன் நான். அப்போவே பாஞ்சு ரூபாய் கூலி எடுத்துன்னு கொடுத்தோன்னே எங்கள் அம்மா போய் ரெண்டு ரூபாய் அரிசி ரெண்டு ரூபாய் இது குழம்பு வாங்கிட்டு வந்து சாப்பாடு செய்து அப்பு போடுவாங்க. நான் போய் சேரும் பொழுதே எல்லா ஊருக்கு போனாலும் நல்ல பேர் எடுத்துன்னு தான் வரேன். இது வரையும் என் என்னுடைய தொழில் பற்றி யாரும் குறை சொன்னதில்லையா. என்னுடைய திறமையை பார்த்துட்டு அவர் நான் அவர் விருப்பப்பட்டு கொடுக்குற, அவர் நம்ம கேட்காத முன்னே கொடுக்குறாரு. ஆர்என்எஸ்டி ஜெயலட்சுமி நாடக மன்றம், தக்கோலம் கூட்டுடத்தை பரமேஸ்வர மங்கலம் எம் லோகநாதன் ஐயாவர். எனக்கு எந்த குறையும் இல்லாமல் பத்து ரூபாய் பத்தலைன்னு சொல்லி கேட்டால் கூட எனக்கு போட்டு கொடுக்குறாரு. எந்த குறையுமே கிடையாது. அவர் பற்றி குறை சொல்லக்கூடாது, குறை சொல்லாத முன்னே நடந்துக்கிறாரு அவர்.
ஒரு நூறு ஐம்பது கொடுத்தா கூட சரி, அது கணக்கில் எல்லாம் வைக்க மாட்டார். நடிகர்கள்லாம் கூட எந்த குறையும் கிடையாது ஐயா. எல் எந்த நடிகர்களுக்கும் குறை வச்சதே கிடையாது. போன வருஷம் கூட அதிலே தான் இருந்தேன். எந்த நடிகருக்கும் குறை வைக்கல. சின்னவங்களாக இருந்தாலும் பெரியவங்க இருந்தாலும் வாங்கப்பா போங்கப்பா வாங்கண்ணா போங்கண்ணா, அந்த ஒரு நல்ல மரியாதை தான். எல்லாருக்கும் நன்றி.
Sri Lakshmi bakery and sweets, tea, coffee, பாதாம் பால், சேத்துப்பட்டு. ஸ்ரீ ஜுவல்லரி, சேத்துப்பட்டு.